ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் வழிகாட்டுங்கள் கட்டுப்படுத்தாதீர்கள் என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். நம் வழியில் வருவதில்லை என்று பிறரை பற்றி குறை கூறும்போது, ஒருவேளை நாம் அவர்களை கட்டுப்படுத்த முடிந்திருந்தால் சரியான விளைவுகளுக்கு உறுதி கொடுக்கலாம் என்பதை அவசியம் சுட்டிக்காட்ட வேண்டும். ஆனால் உண்மை என்னவென்றால் நம்மால் யாரையும் கட்டுப்படுத்த முடியாது. ஒவ்வொருவருக்கும் வார்த்தை அளவில் வழிகாட்ட மட்டுமே முடியும். கட்டுப்பாடு மேலாதிக்கத்தை வெளிப்படுத்துகிறது, வழிகாட்டுதல் அக்கறையை வெளிப்படுத்துகிறது. நீங்கள் உங்களை மாற்றுவதற்காக கட்டுப்பாட்டு தந்திரங்களை பயன்படுத்தும் யாருடனாவது வாழ்ந்தோ அல்லது வேலை செய்தோ இருக்கிறீர்களா? நீங்கள் அவர்கள் யார் என்பதை உணர்த்துவதன் மூலம் உங்களுடைய மாற்றத்திற்கு தூண்டுதல் கொடுக்கிற மனிதர்களை சந்தித்திருக்கிறீர்களா? அந்த மக்கள் நமது வழிக்கு வரமாட்டார்கள் என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர்கள் தம்மிடம் எந்த ஒரு தவறையும் காணாதிருக்கலாம், அல்லது நம்முடன் உடன்பட இயலாதிருக்கலாம், அல்லது அவர்கள் மாற விரும்பாமலும் இருக்கலாம். மக்களுக்கு அவர்களின் பழக்கங்கள் மேலும் நடத்தையை மாற்றிக்கொள்வதற்கு அவர்களை கட்டுப்படுத்துவதோ அல்லது அழுத்தம் கொடுப்பதோ போன்றவை தீர்வு அல்ல. ஒருவேளை அவ்வாறு செய்தோமெனில் மக்கள் நம்மை எதிர்ப்பார்கள். நாம் சொல்வதை கவனிக்க வாய்ப்பே கொடுக்க மாட்டார்கள். பதவி, சீனியாரிட்டி, நடிப்பின் பாகம் இவை அனைத்தின் மீதும் உள்ள நமது கட்டுப்பாடானது எல்லைக்குட்பட்டது. ஆனால் நமது ஆளுமைத்தன்மை மூலம் வழிகாட்டுவது எல்லையற்றதாகும். நாம் தொடர்ந்து சரியான வழியில் வாழும்போது, மேலும் அவர்களை பற்றி எரிச்சல் அடைவதற்கு பதிலாக தொடர்ந்து ஆசீர்வாதம் கொடுக்கும்போது நமது வைப்ரேஷன் அவர்களுக்கு பரவும். நம்முடைய தூய்மையான சக்தி அவர்களுக்கு ஊக்கம் கொடுத்து மாற்றத்திற்கு வழிகாட்டும். மனிதர்களை ஏற்றுக்கொண்டு அவர்கள் எப்படி இருக்கிறார்களோ அப்படியே மரியாதை கொடுக்க வேண்டும். தினமும் தனக்கு நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள், நான் ஒரு சக்திசாலியான ஆத்மா. மக்கள் அவர்கள் வழியில் செல்வார்கள், எனக்கு என்னுடைய சரியான வழி இருக்கிறது. இதில் இருந்து கொண்டே அனைவருக்கும் நான் வழியை காட்ட வேண்டும். அவர்களை அவர்கள் வழியில் செல்லவிட்டு அவர்களின் பழக்கங்கள் மேலும் நடத்தைகளுக்கு என்னுடைய முழுமை நிலை மேலும் தூய்மையான உள்ளுணர்வு மூலம் வழிகாட்டுவேன்.
தன்னை கட்டுப்படுத்துவதில் கவனம் வைத்து பிறருக்கு வழிகாட்ட வேண்டும். உங்களுடைய மகிழ்ச்சியான ஆற்றலை ஒவ்வொரு உரையாடலின் போதும் கொண்டு வர வேண்டும். பிறரை கவனியுங்கள். அவர்களுடைய உள்ளுணர்வை புரிந்து கொள்ளுங்கள். அவர்களின் திறமைகளை முன்னிலைப்படுத்துங்கள். குறிக்கோளை பற்றிய உணர்வை ஏற்படுத்துங்கள். லட்சியத்தை அடைய வழிகாட்டுங்கள். இயல்பாகவே ஆர்வத்துடனும் புத்திசாலியாகவும் இருந்து ஒவ்வொருவருக்கும் அவர்களின் சிறந்ததை வெளிக்கொண்டு வர தூண்டுதல் கொடுத்து அவர்களுடைய வெற்றியை பாராட்டி கொண்டாட வேண்டும். அவர்கள் உங்களை கவனிப்பதில் பிசகினாலும் கூட, வெற்றி பெறுவதில் தவறினாலும் கூட அவர்களுக்கு மீண்டும் முயற்சி செய்ய உற்சாகப்படுத்துங்கள், வழிகாட்டுங்கள், எடுத்துக்காட்டாகி வழிநடத்துங்கள். ஒரு சிலர் உங்கள் வழியில் வரவில்லை என்றாலும் கூட நீங்கள் வருத்தம் கொள்ளாதீர்கள். உங்களுடைய நிலையான தன்மை மேலும் நிபந்தனையற்ற ஏற்றுக்கொள்ளல் மூலம் அவர்களை புரிந்து கொண்டு வழிகாட்டுங்கள். ஓம் சாந்தி.